ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, பாப்பா காளான் பிரியாணி கேட்டால், அதுக்காக பெரிய காளான் பிரியாணி செய்யலான்ட்டு காளான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா மல்லி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு அரை சைஸுக்கு லெமன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க, ஒரு அரை கிலோ அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். வாங்க ஆயில் ஊற்றிக்கலாம். நான் எந்த பிரியாணிக்கும் நெய்யெல்லாம் ஊற்ற மாட்டேன். என்ன ஆயில் இருக்கோ அதில் கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கிடுவேன். முதல் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றினேன், இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய். ஆயில் காயட்டும். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் 1, பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது நிறைய போட மாட்டேன் எப்போவுமே. இந்த வாசனை எனக்கு பிடிக்காது. ரொம்ப போட்டால் வாடை அடிச்சு கிடக்கும். அதுக்காக சும்மா லைட்டாக போட்டிருக்கேன். வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மிளகா போட்டுக்கலாம். நிறைய நான் காரம் சேர்க்க மாட்டேன், பாப்பா சாப்பிட்றதுனால கொஞ்சமாக தான் போட்டுக்குவேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காளான் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். காளான் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா வச்சுருக்கேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு வேளை பிடிக்க முடியலை.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அதே அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் சாப்பிட மாட்டோம், அதுக்காக தான் போடுறோம். இப்போ மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லி புதினா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். காளான் மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இந்த படியில் ஒரு படி அரிசி போட்டேன். இது 1க்கு 2 படி தண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே எடுத்து அளந்து தான் வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். கரண்ட்டு போயிடுச்சு, அதான் இருட்டாக தெரியுது. கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் இறக்கலாம். சாப்பாடு விசில் வந்துருச்சு. சாப்பாட்டுக்கு தொட்டுக்க தயிர் வெங்காயம் வச்சுருக்கேன். நீ சாப்பாடை கொஞ்சம் விசில் அடங்கினதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தில் மாற்றி உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பிரியாணி பாருங்கள் எப்படி பொழு பொழுன்னு இருக்குண்டு. அதாவது ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டாமல் நல்லா இருக்குது. பாருங்கள், இருட்டாக இருக்கனால ஒன்றும் தெரிய மாட்டேது. இங்கே பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். காளான் நல்லா எல்லாமே நல்லா வெந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? டேஸ்ட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. நிஜமாக உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சரியாக இருக்குது. எங்கள் பாப்பாவுக்கு எப்படி இருந்தாலும் பிடிக்கும். நீங்களும் இந்த இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.